திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சொற்றொடரில் இந்த பதிவில் 13வது சொற்றொடராக திரு வீழிமிழலை பதிகமான 132வது மழைவிட்டல் பதிகத்திலேருந்து பார்க்க போகிறோம். என்ன சொற்றொடர் அப்படின்னா, பொழிற்கிள்ளை வேதங்கள் பொருட்சொல்லும் அப்படிங்கிறது தான் பாடல் ஒன்றில் வந்து thirugnanasambanthar சொல்லியிருக்காரு. இந்த பதிகத்தில் சொல்ல வரும்போது இந்த பாடலில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிளிகள் வேதங்களுக்கு பொருள் சொல்கின்றன அப்படின்னு thirugnanasambanthar சொல்கிறார். இது சொல்லும்போது நமக்கு வந்து இதில் வந்து சங்கர விஜயம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கிறதாவும் அதில் மண்டன் மிஸ்ரர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மாஹிஷ்மதி நகர்னு ஒரு நகர், அந்த நகரில் மண்டன மிஸ்ரரை ஆதிசங்கரர் வந்து பார்க்க போகிறதாவும், அந்த நகரை அடைந்த போது வீதிகளில் விளையாடி கொண்டிருந்த அந்த சிறுவர்களை பார்த்து அவரோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும், அப்போ அந்த சிறுவர்கள் வந்து ஒரு வீட்டை வந்து சுட்டி காட்டி அடையாளம் சொல்லி வழி சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த அடையாளம் என்ன அப்படின்னா, எந்த வீட்டோட வாசலில் கிளிகள் வந்து வேதம் சொல்கிறதோ அந்த வீடு தான் அவரோட வீடு அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், மேலும் அங்கே வந்து வேதங்கள் கற்றுக்கொண்டிருந்த பிள்ளைகள் வந்து ஏதாவது தவறு செய்தாங்க அப்படின்னா, அதாவது சொற்பிழை இருந்தால் அப்படின்னா அந்த பிழையை வந்து கிளிகள் வந்து திருத்தியதாகவும் அந்த நூல் வந்து சொல்கிறதா ஒரு செய்தி இருக்குது. ஆனால் இதே குறிப்புகள் நம்மளோட தேவார பதிகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது. முக்கியமாக இப்போ இதில் பார்த்திங்கன்னா கிளிகள் வந்து வேதங்களுக்கு பொருள் சொல்கிறது அப்படின்னு thirugnanasambanthar பாடியிருக்காங்க. thirugnanasambanthar இது மட்டும் இல்லாத சீர்காழி தலத்தில் வந்து ஒரு பாடிய ஒரு பதிகத்தில் வந்து வேதங்களை அடிக்கடி அந்தணர்கள் ஓதக் கேட்ட இந்த கிளிகள் இளைய சிறுவர்கள் வேதம் ஓதும் போது செய்யும் தவறுகளை திருத்தும் வல்லமை படைத்தவை என thirugnanasambanthar சிறப்பித்து கூறுகிறார் சீர்காழி பதிகத்து ஒன்றுத்தில். அதே மாதிரி இதிலிருந்து நம்ம இன்னொன்று தெரிஞ்சுக்கலாம். அந்தணர்கள் வந்து தங்களுடைய தொழில்களில் இரண்டான வேதம் ஓதுதல், வேதம் ஓதுவித்தல் இவற்றை முறைமையாக செய்து கொண்டிருந்தனர் என்று தெளிவாக தெரிகிறது. இன்னொரு பதிகத்தில் thirugnanasambanthar வந்து சொல்கிறாரு, கிளிகள் வந்து பேச கற்றுக்கொள்வதே எப்படின்னா மறையோர்கள் ஓதும் வேதத்தில் இருந்து என்று சீர்காழி நகரிலோட வேதம் ஓதப்பட்ட சிறப்பை வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி அன்பில் ஆலந்துறை பதிகம் ஒன்றத்துலேயும் சொல்கிறார் அவர் thirugnanasambanthar என்னன்னா, வேதங்கள் பயிலும் சிறுவர்கள் சொல்லும் மந்திரங்களை கேட்டு இசையும் மொழியும் கற்றுக்கொள்ளும் கிளிகள் சென்றடையும் சோலை நிறைந்த ஊர் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறார். அதில் அதை திருவெண்காடு தலத்துலேயும் இதை மாதிரி என்ன சொல்கிறாரு, கிளிகள் இடைவிடாது வேதங்கள் ஓதப்படுகிறார், வேதங்களை வந்து ஓதப்படுவதாக மந்திரங்களை கேட்டு கேட்டு வேதத்தில் உள்ள சொற்களை கொண்டு பேச கற்றுக்கொள்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது இல்லாத திருமுதுகுன்றம் பதிகம் இருக்குது. அந்த பதிகத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா thirugnanasambanthar குயில்கள் பாட அதன் அருகே இருக்கும் கிளிகள் தொடர்ந்து இறைவனை புகழ்ந்து போற்றுகின்றன அப்படின்றதையும் சொல்கிறார். நில உலகில் உள்ள பண்டிதர்கள் தொடர்ந்து பல நாட்களாக தம்மிடம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வேதங்களை பயில்விப்பதை கேட்டு வந்த கிளிகள் வீழிமிழலை தலத்தில் சோலைகளில் உலவும் கிளிகள் வேத மந்திரங்களுக்கு பொருள் சொல்லும் அளவுக்கு திறமை வாய்ந்தன என்று சொல்லும் வண்ணம் சிறப்பு படைத்த தலம் எது அப்படின்னா திருவீழிமிழலையாகும் அப்படிங்கிறார். அப்போ கிளிகள் நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், சொன்னதே சொல்லும் கிளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அங்கே அந்தணர்கள் கூட இருக்கும்போது அந்தணர்கள் வேதம் பயின்றதுனாலையும் வேதம் ஓதுறதுனாலையும் அதை கேட்டு கேட்டு என்னது கிளிகள் இங்கே வேதங்கள் சொல்கின்றன. அப்படி அந்தணர்கள் வாழும் அந்த ஊரில் உள்ள அந்த கிளிகள் வேதங்களுக்கே பொருள் சொல்லும் அப்படின்னு திருவீழிமிழலை தலத்தை இந்த முதல் பாடலில் சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.